Welcome to A C S academy. இந்த வீடியோவில் ஜாகிரஃபிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸும் லாஸ்ட் வீக் நம்ம கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான், அதோட ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் மூவாயிரத்தி இரநூற்றி பதினாலு கிலோமீட்டர். இந்தியா வந்து வடக்கே லடாக்கில் இருக்கிற இந்திரா கோல்லேருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் மூவாயிரத்தி இரநூற்றி பதினாலு கிலோமீட்டர் நீளத்தையும், அதே மாதிரி மேற்கே குஜராத்தில் இருக்கிற ரான் ஆஃப் கட்சிலேருந்து கிழக்கே இருக்கிற அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டரையும் கொண்டிருக்கு. அடுத்த கேள்வி பாருங்கள், பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னா கோசி ஆறு தான் பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கோதாவரி. இந்த கோதாவரியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா விருத்த கங்கா அப்படின்னு சொல்கிறோம். தீபகற்ப இந்தியாவில் பாயும் ஆறுகள்லேயே மிக நீளமான ஆறு எது அப்படின்னா அது இந்த கோதாவரி தான். இந்த நம்ம நர்மதை ஆறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து நர்மதா. அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள், மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி எது அப்படின்னா அது வந்து தீபகற்பம். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஷை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா இது வந்து இலங்கையை தான் இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. அடுத்த கேள்வி, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா அது ஆனைமுடி. அடுத்து ஆறாவது கேள்வி, பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி எது அப்படின்னு கேட்குறாங்க. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி அப்படின்னா அது பாங்கர். இதுவே வந்து புதிய வண்டல் படிவுகளால் உருவானது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து காதர். இந்த காதரை வந்து பெட்லேண்ட் அப்படின்னு சொல்லுவோம், பெட் நிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கேள்வி பாருங்க, ஏழாவது கேள்வி, பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது? பழவேற்காடு ஏரி தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது. எட்டாவது கேள்வி பாருங்க, மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி. மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எது அப்படின்னா அது வந்து பஞ்சாப். ஒன்பதாவது கேள்வி, கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவாக முதிர்வதற்கு டேஷ் காற்றுகள் உதவுகிறது. கேரளா கர்நாடக கடற்கரை பகுதியில் விளைகிற மாங்காய்கள் வந்து விரைவாக முதிர்வதற்கு மாஞ்சாரல் காற்றுகள் உதவுகின்றன. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பத்தாவது கேள்வி, ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடுகள். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடுகள் சம மழை கோடுகள். அடுத்த கேள்வி பதினோராவது கேள்வி, இந்தியாவின் காலநிலை. இந்தியாவின் காலநிலை என்ன அப்படின்னா அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. இந்தியாவின் காலநிலை அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. அடுத்தது பனிரெண்டாவது கேள்வி, பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. பருவக்காற்று காடுகள் வந்து இலையுதிர் காடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது பதிமூணாவது கேள்வி பார்க்கலாம். சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எந்த மாநிலம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம்.
அடுத்தது பதினான்காவது கேள்வி, யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா கட்ச் தான் யுனெஸ்கோ உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது. இந்தியாவில் உயிர்கோள காப்பகங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா பதினெட்டு இருக்குது. பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. இதில் பதினோரு காப்பகங்கள் வந்து யுனெஸ்கோவோட மனித மற்றும் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா, நந்தாதேவி, நீலகிரி, நோக்ரெக், அப்புறம் பச்மாரி, சிம்லிபால், சுந்தரவனம், அகத்தியமலை, பெரிய நிக்கோபார், அப்புறம் வந்து கஞ்சன்ஜங்கா, அமர்கண்டக், இது எல்லாமே இந்த பதினோருமே வந்து யுனெஸ்கோவுடைய உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருது. இந்த கட்ச் மட்டும் அதில் வராது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுது. எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் தான் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது. அடுத்தது பதினாறாவது கேள்வி, எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்தியாவில் இருக்கிற மண் வகையை வந்து எட்டு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தான் இந்தியாவில் இருக்கிற மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. பதினேழாவது கேள்வி பாருங்க, ஆறுகளின் மூலம் உருவாகும் மண். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எது அப்படின்னா அது வந்து வண்டல் மண். பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா அது வந்து பக்ராநங்கல் அணை. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, டேஷ் ஒரு வாணிப பயிர். எது வந்து வாணிப பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி தான் ஒரு வாணிப பயிர். அடுத்தது இருபதாவது கேள்வி பார்க்கலாம். கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண்ணை வந்து பருத்தி மண் அப்படின்னு அழைக்கப்படுது. இருபத்தி ஒன்று, உலகிலேயே மிக நீளமான அணை. உலகிலேயே மிக நீளமான அணை எது அப்படின்னா அது வந்து ஹிராகுட் அணை தான் உலகிலேயே மிக நீளமான அணை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது. இந்தியாவின் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சணல் தான் இந்தியாவின் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு என்ன அப்படின்னா அது வந்து மக்களியல். நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கேள்வி, டேஷ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. எந்த போக்குவரத்து அப்படின்னா சாலை போக்குவரத்து தான் உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் நேரடியாக இணைக்கிறது. அடுத்தது லாஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இந்தியாவில் தங்க நாற்கர சாலையோட நீளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில் தங்க நாற்கர சாலையோடைய நீளம் என்ன அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்தியாவில் தங்க நாற்கர சாலையோடைய நீளம் ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.